அதான் ஹீரோவை பாக்குறதுக்காக ஹீரோயினோட தங்கச்சிக்காரி உள்ள வரா. உள்ள அவ வரும்போதே நம்ம ஹீரோயின் இங்க வேலை செய்யறா இல்லையா, அவளுமே டீ அதெல்லாம் எடுத்துட்டு வந்து சர்வ் பண்றதுக்காக வரா. அப்ப நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை பாக்குறான். அவன் சொன்னா எனக்கு வாரிசு இருக்காதுன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரமே எனக்கு ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்து இவன் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த டைமுக்கு அங்க தங்கச்சிக்காரி வந்துட்டு என்னோட பேரு வந்து ஹான், நான் வந்து பெரிய யூனிவர்சிட்டியில படிச்சிருக்கேன், கிராஜுவேட் ஆயிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி அவளை பத்தி கதை மேல கதை விட்டுட்டு இருக்கா. ஆனா ஹீரோ அவளை திரும்பி கூட பார்க்கல. ஆனா ஹீரோயின் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கா, இவ சொல்ற எல்லாமே நான் பண்ணது, என்னோட விஷயத்தெல்லாம் திருடி இவன் கிட்ட பந்த காட்டுறதுக்காக இவ சொல்லிக்கிட்டு இருக்கா. கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் படிச்சுக்கிட்டு நான் தான் கோல்டு மெடல் வாங்கினேன் அந்த யூனிவர்சிட்டியில, ஆனா என்னோட பெருமையெல்லாம் இவ சொல்றாளே அப்படின்னு ஹீரோயினுக்கு கடுப்பா இருக்கு. அப்ப ஹீரோ என்ன சொல்றான் அப்படின்னா, அவனோட பேரை சொல்லிட்டு அவனுக்கு முப்பது வயசு ஆகுறதாவும் அவன் வந்து இருக்கிற எல்லா கம்பெனியையும் பாத்துக்கிறது மட்டும் இல்லாம அவன் ஒரு டாக்டராகவும் வேலை செஞ்சு.